வெளியே வேலைக்கு போயிட்டு வாரவங்க நோன்பு திறக்க லேட் ஆவினா என்ன மாதிரி?
நோன்பு திறக்கிறது தான் ஈச்ச பழமோட சாக்குல போட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை இது? நோன்பு திறக்கிறதுனா அப்படி ராகத்தா வந்து உட்கார்ந்து கஞ்சி கோப்பையை பார்த்தா தான் நோன்பு திறக்கிற ஃபீலிங் வருமெண்டா, சம்சாவை காணாட்டி நோன்பு திறக்கிற ஃபீலிங் வராதுண்டா நம்ம என்ன பண்ண? ஒருத்தர் வெளியில வேலைக்கு போறாரு, அவர் லேட்டா வீட்டுக்கு வருவாருன்னா ஆமா வீட்டுக்கு வருவாரு. அவரோட கை காலெல்லாம் கெட்டி போட்டா வெளியே அனுப்புறது, கையையும் கட்டி வாயையும் கட்டி இப்படி ரோபோமாய் போயிட்டு ரோபோமாய் வந்துடணும். வீட்டுக்கு வந்த பிறகுதான் மெஷின் எல்லாம் டீஆக்டிவேட் பண்ணி அவரை நார்மல் மனுஷன் ஆக்குறியா? ஒரு ஈச்சப்பழம் துண்டு ஒரு சொப்பின்ல கட்டி கையில கொடுத்து அனுப்பிடுங்க. தங்கமே, நீ வெளியே போகிறாய், வேலைக்கு செல்கிறாய், வரும்போது சரியா எல்லாம் போய் ஊர் வழியே வாங்க சொல்லும். இந்த செவிட்டு மெஷினை சரியா நீ ஆன் பண்ணி வச்சுக்கோ. காதுல பாங்கு ஒலி கேட்ட உடனே ஈச்சப்பழத்தை அப்படி கவ் பிஸ்மில்லாண்டு கவ்விரு. ஒரு மெட்ரா, இதெல்லாம் மெட்ரே இல்ல, சாதாரணமா செய்யலாம். நான் அந்த ஃபார்மாலிட்டி எதிர்பார்க்க கூடாது. சர்வத்து கோப்பெல்லாம் பார்த்து கொண்டிருந்தாக்க அந்த நோன்பு இஃப்தார், அந்த இஃப்தார்ன்றத ஒண்ணு கொண்டு வந்துட்டாங்க தானே. இஃப்தார் சபையை பார்த்தோன்னே அப்படி விதவிதமா கலர் கலர்ல சர்பத், அங்களால திவுள் ஜூஸ் இருக்கணும், இங்களால படுடா இருக்கணும், அங்களால இறைச்சி கஞ்சி அப்படி இறைச்சி மெதங்கணும் கொழுப்பு துண்டோட, இப்படி நினைச்சா தான் அந்த நோன்பு திறக்கிறோம் என்ற ஃபீலிங். ஒவ்வொரு மனுஷர் கஷ்டப்பட்டு வாழ்றாங்க, அல்லாண்டு திறக்கிறதுக்கு ஏதாவது வழி கிடைச்சா ஈச்சப்பழம் இருந்தா ஈச்சப்பழம், இல்லாட்டி தண்ணி. ஈச்சப்பழத்தை எடுத்துப்பான், எறும்பு சாக்குக்குள்ள போகும் அவர் நினைச்சா தண்ணி ஒரு கிளாஸ் ஒரு போட்டில் அனுப்பி வைங்க, இதை வச்சுக்கோ கையில, தண்ணியில இருந்து பிஸ்மில்லான்னு தண்ணியை குடிச்சா நோம்பு திறந்துடலாம். அவங்க திறப்பாங்க பசங்க. உங்களுக்கு தான் நிறைய ஷோ காட்டுவாங்க. வெளியே வந்து நோன்பு திறக்க போனா என்ன உஜார்ல அவங்க நோன்பு திறப்பாங்கன்றது நீங்க ஒரு வீடியோல பாத்தீங்கன்னா விளங்கும். இவங்க இன்னைக்கு நம்மளோட இல்லாட்டி நோன்பு திறக்கிறது கஷ்டப்படுவாரு நம்மளோட கணவர். வந்து நீங்க வா, நீங்க வந்து வீட்டுல வந்தே நீங்க திறந்தோக்கு உங்களை நான் கவனிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க அவங்க நோன்பு திறக்கிறாங்க பசங்க.